தூமணி மாடத்து சூற்றும் விளக்கேறிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும்
மாமாயன்னு தொடங்கி ஆயிரம் பாட்டு, மாதவன்னு தொடங்கி ஆயிரம் திருநாமங்கள், வைகுந்தன்னு தொடங்கினா மூணு குணங்கள். வைகுந்தன்னு சொன்னாலே மேன்மை, வைகுந்தநாதன் பரவாசுதேவன். நடுவுல மாதவன்னு சொன்னதுனால ஸ்ரீயப்பதித்வம், பிராட்டிக்கு கேள்வன். மாமாயன்கிறதுனால சௌலபியம் எளிமை, எளிமை, பிராட்டிக்கு நாதனான தன்மை, ஸ்ரீயப்பதித்வம் மேன்மை ஆகிய மூன்றும் சேர்ந்தது தான் பகவத் தத்துவம். பரத்வ சௌலபிய ஸ்ரீயப்பதித்வம். பரத்வம் மேன்மை வைகுந்தன், சௌலபியம் எளிமை மாமாயன், நடுவுல ஸ்ரீயப்பதித்வம். இந்த ரெண்டுமே பிராட்டிக்கு கேள்வனா இருக்கிறதுனால தான். அவருடைய மேன்மைக்கு எது நிதானம்? பிராட்டி சம்பந்தம். அவர் எளிமை எதுனாலே? பிராட்டி சம்பந்தம். அதனால நடுவுல மாதவன், மான மகாலட்சுமி, மாதவஹானா மகாலட்சுமிக்கு சுவாமி, மாமாயன் மாதவன் வைகுந்தம். இதே போலத்தான் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றது. லோகநாதா மாதவஹ பக்தவத்சலஹா, மூணு திருநாமம்.
மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். ஆ நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். ஆ.